ஆணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. ஜோதி மாலை ஒன்று தோன்றிட அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா வீதி உண்டாச்சுதடி. வீதியில் சென்றேன் அவ்வீதி நடு ஒரு மேடை இருந்ததடி அம்மா மேடை இருந்ததடி. மேடை மேல் ஏறினே மேடை மேல் அங்கொரு கூடம் இருந்ததடி அம்மா கூடம் இருந்ததடி. கூடத்தை நாடவே அக்கூடமேல் ஏநிலை மாடம் இருந்ததடி அம்மா மாடம் இருந்ததடி. அணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. ஏநிலைக்குள்ளும் இருந்த அதிசயம் என்னென்று சொல்வேன் அடி அம்மா என்னென்று சொல்வேன் அடி. ஓர் நிலை தன்னில் ஒளிர்முத்து வெண்மணி சீநீலம் ஆச்சுதடி அம்மா சீநீலம் ஆச்சுதடி. பாரோ நிலையில் கருநீலம் செய்ய பவளம் ஆச்சுதடி அம்மா பவளம் ஆச்சுதடி. மற்றோ நிலையில் மரகத பச்சை செம்மாணிக்கம் ஆச்சுதடி அம்மா மாணிக்கம் ஆச்சுதடி. பின்னோர் நிலையில் பெருமுத்து வஜ்ர பேர்மணி அச்சுதடி அம்மா பேர்மணி அச்சுதடி. அணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. வேறோர் நிலையில் மிகும் பவளத்திரள் வெண்மணி அச்சுதடி அம்மா வெண்மணி அச்சுதடி. புகழோர் நிலையில் பொருந்திய பன்மணி பொன்மணி அச்சுதடி அம்மா பொன்மணி அச்சுதடி. மதியோர் நிலையில் பகர்மணி எல்லாம் படிகம் அச்சுதடி அம்மா படிகம் அச்சுதடி. ஏநிலை மேலே இருந்ததோர் தம்பம் இசைந்த பொற்தம்பம் அடி அம்மா இசைந்த பொற்தம்பம் அடி. வல்லபத்தால் அந்த மாதம் பத்தேரி மணிமுடி கண்டேன் அடி அம்மா மணிமுடி கண்டேன் அடி. அணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. மணிமுடி மேலொரு கொடுமுடி நின்றது மற்றது கண்டேன் அடி அம்மா மற்றது கண்டேன் அடி. கொடுமுடி மேல் ஆயிரத்தெட்டு மாற்று பொற்கோயில் இருந்ததடி அம்மா பொற்கோயில் இருந்ததடி. கோயிலை கண்டேன் கோபுர வாயிலில் குசாது சென்றேன் அடி அம்மா குசாது சென்றேன் அடி. அம்மையை கண்டேன் அவளருள் கொண்டேன் அமுதமும் உண்டேன் அடி அம்மா அமுதமும் உண்டேன் அடி. தாங்கும் அவள் அருளாலே நடராசர் சந்நிதி கண்டேன் அடி அம்மா சந்நிதி கண்டேன் அடி. சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேரது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி.
சந்நிதியில் சென்று நான் பெற்ற பிறது சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரடி. அணி பொன்னம்பலத்தே கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயில் அச்சுதடி அக்கச்சி மயில் குயில் அச்சுதடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேன் அடி அக்கச்சி வள்ளலை கண்டேன் அடி. சாதி சமய சழக்கடை விட்டேன் அருட்ஜோதியை கண்டேன் அடி அக்கச்சி ஜோதியை கண்டேன் அடி. பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேன் அடி அக்கச்சி ஐயரை கண்டேன் அடி. அணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. அணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சியடி அம்மா அற்புத காட்சியடி. ஜோதி மாலை ஒன்று தோன்றிட அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா வீதி உண்டாச்சுதடி. வீதியில் சென்றேன் அவ்வீதி நடு ஒரு மேடை இருந்ததடி.